சமூக ஊடகங்களில் தற்போது வைரலாகி வரும் ஒரு வீடியோ நெட்டிசன்களிடையே பெரும் சிரிப்பையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. நோ பார்க்கிங் பகுதியில ஸ்கூட்டியை நிறுத்தியதால் பாத்தீங்கன்னா போக்குவரத்து போலீசார் பறிமுதல் செய்ய முயன்றிருக்காங்க. அப்போது பாத்தீங்கன்னா ஒரு பெண்மணி குழந்தையை போல அழுது நாடகம் ஆடியது பார்வையாளர்களையும் காவலர்களையும் சிரிக்க வச்சிருக்கு. வீடியோல பாத்தீங்கன்னா சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த பல பைக்குகள் மற்றும் ஸ்கூட்டிகளை போலீசார் வாகனத்தில் ஏற்றி எடுத்து செல்லும் காட்சி தெரிகிறது. மற்றும் பாத்தீங்கன்னா அந்த பெண்ணின் ஸ்கூட்டியும் ஏற்றப்பட்டிருந்தது. இதை பார்த்தவுடன் அந்த பெண்மணி வாகனத்தை நோக்கி ஓடி சத்தமாக அழத் தொடங்கியிருக்காங்க. பிறகு தனது ஸ்கூட்டியை பிடித்து தன்னை விடுவிக்குமாறும் போலீசாரிடம் கெஞ்சியிருக்காங்க. அருகில் இருந்த தோழி அமைதிப்படுத்த முயன்றாலும் அந்த பெண் கேட்க மறுத்திருக்காங்க. இந்த காட்சியை பார்த்த இன்ஸ்பெக்டர் சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்துக் கொண்டே டிரைவர் வாகனத்தை முன்னோக்கி செல்ல சைகை காட்டியிருக்காரு. ஆனாலும் பெண் ஸ்கூட்டியை விடாமல் பிடித்து நின்றதால் இறுதியில் போலீசார் மனம் உருகி ஸ்கூட்டியை திருப்பி கொடுத்திருக்காங்க. இந்த வீடியோ இணையதளத்துல பகிர்ந்த உடனே பாத்தீங்கன்னா சிலர் இதை நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டாலும் சிலர் பெண்கள் விஷயத்தில் மட்டுமே மனித நேயம் உயிருடன் இருக்கிறது என கிண்டலும் செய்து கருத்துக்களையும் தெரிவிச்சு வராங்க. உண்மைதானே? அப்போ பெண்கள் தப்பு பண்ணா மட்டும் பெண்களை விடுவிச்சிருவாங்களா? ஆண்கள் தப்பு பண்ணா ஆண்களை கைது பண்ணுவாங்களா? இது எந்த விதத்துல நியாயம்? இப்போ ஒரு ஆண் அந்த மாதிரி நோ பார்க்கிங்ல பார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி அழுது இருந்தா கொடுத்திருப்பாங்களா? கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. கூப்பிட்டு காது மேல ஒண்ணு வச்சு கூப்பிட்டு போய் ஸ்டேஷன்ல தான் உட்கார வச்சிருப்பாங்க. ஆனா பெண்களிடம் இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. கேட்டா மனித நேயம்னு வேற இதை சொல்லுவாங்க. ஆணும் பெண்ணும் சமம்ன்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கு. சோ ஆண்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்கப்படுறாங்கன்னா அதே கட்டுப்பாடு பெண்களுக்கும் கொடுக்கப்படணும்னா இந்த இடத்துல எதுக்கு பாகுபாடுன்னு தெரியல. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.